தலைவர் பாட்டுக்கு அவர் வேலையை செஞ்சிட்ருக்காரு. கூலி படத்தில் நடிச்சிருக்காரு. கூலி படத்தோட ட்ரெய்லர் வந்து நேற்று வெளியாச்சு. கூலி படத்தோட அன்லிஸ்ட் அப்படிங்கிற ப்ரோக்ராமும் நேற்று பண்ணியிருந்தாங்க. தேவையே இல்லாமல் வாண்டடாக நாங்கள் தான் காக்கா நாங்கள் தான் காக்கான்னு இவனுங்க எதுக்கு வந்து வண்டியில் ஏறுறானுங்கன்னே நமக்கு புரியலை. பைத்தியங்களாக மாறிட்டானுங்களா இல்லை என்னன்னே ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. அதில் முக்கியமான ஒரு காக்கா bluesattai maran ஒரு ட்வீட் ஒன்று பண்ணியிருக்கான். என்ன அப்படின்னா, கூலி ட்ரெய்லரின் இறுதியில் காக்கா சத்தத்தை பார்த்து அதை கலாய்ப்பது போல நடித்துள்ளார் தலைவர். அதற்கு முன்பு வரும் வசனத்தில் விஜயை சீண்டியுள்ளார். இந்த தேவாவை பற்றி தெரிஞ்சிருந்தும் எங்கிட்டேயே விளையாடி இருக்க என்பதுதான் அந்த வசனம். விஜய் மீதான கோபமும் எரிச்சலும் பயமும் தெளிவாக தெரிகிறது. தேர்தலில் விஜய் ஜெயித்தாலும் இவருக்கு பிடிக்காது, மீண்டும் நடிக்க வந்தாலும் இவருக்கு பிடிக்காது. செமத்தியாக செக் அண்ட் மேட் வைத்துள்ளார் விஜய். இதையெல்லாம் பார்த்தால் அவர்தான் கழுகு, இவர்தான் காக்கா. இனியாவது இப்படி புலம்புறதை நிறுத்துங்க தலைவரே அப்படின்னு ஒரு ட்வீட் போட்டிருக்கான் இந்த bluesattai maran. இவன் சரியான மனநிலையில் இருக்கானா அல்லது ஏதாவது நட்டுக்கிட்டு கலண்டு போச்சான்னு தெரில. கூலி படத்தோட ட்ரெய்லரை பார்த்த யாருக்குமே இது தோணலை, இவனுங்களுக்கு மட்டும் இது தோணுதா? காக்கா சத்தத்தை பார்த்து தலைவர் வந்து கடைசியில் கிளைமேக்ஸில் அப்படி பண்ணாராம். நல்லா இன்னொருக்கா ட்ரெய்லரை பாருங்கடா, அது காக்கா சத்தமாக என்ன சத்தம் அப்படின்னு. தலைவர் இந்த மாதிரி ஏகப்பட்ட படத்தில் பண்ணியிருக்காங்க, அதையும் பார்த்துட்டு வாங்க. அப்புறம் இந்த தேவாவை பற்றி தெரிஞ்சிருந்தும் என்கிட்ட விளையாடி இருக்க அப்படின்னு சொல்கிறது வந்து விஜய் சொல்கிறாராம். எதுக்குடா பைத்தியம் மாதிரி நீங்களே ஒன்றை யோசிச்சுட்டு கிடக்குறீங்க? ஒரு படத்தில் வில்லனுக்கு எதிராக ஒரு டைலாக் பேசுனா உடனே விஜயை தான் அவர் இப்படி பேசுகிறாரு அப்படின்னு சொல்லுவானுங்க போல். ஜெயிலர் ஆடியோ லான்ச்லேயும் தலைவர் சொன்னது விஜயை கிடையாது, அதை தலைவரே சொல்லிட்டாங்க. அப்படின்னாலும் இவனுங்க இல்லை இல்லை நாங்கள் தான் காக்கா. இப்போவும் இந்த ட்ரெய்லரில் காக்கா சத்தமும் கேட்கல, ஒரு இது சத்தமும் கேட்கல. ஆனால் இவனுங்க வந்து அது காக்கா சத்தம்தான், உடனே இவர் பயப்படுற மாதிரி கலாய்க்கிறாரு, இவருக்கு விஜய்னாலே பயம் அப்படின்னு வேற சொல்கிறான் அந்த bluesattai maran. அட மூத்த முக்கிய காக்காவே, பயம்னா என்ன அப்படின்னு நீ வந்து சப்போர்ட் பண்ணுறல உங்கள் விஜய், அவர்கிட்ட போய் கேளு, அவர் சொல்லுவார். ஜெயலலிதா சிஎம்மாக இருக்கும்போது அவங்கள எதிர்த்தே பேசின ஆளுக்கு பயமா, ஆனால் அவங்கக்கிட்ட கை கட்டி நின்ன ஆளுக்கு பயம் இல்லையாம். ஏண்டா வெங்காயம், வரலாறு தெரிஞ்சால் பேசுங்கடா, இல்லாட்டி பொத்திட்டு இருங்கடா. சும்மா லுச்சாத்தனமாக பேசிட்டு ட்விட்டரில் நமக்கும் கொஞ்சம் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க, நம்ம சொல்கிறதையும் எல்லோரும் கேட்குறாங்க, நம்ம வந்து ரிவ்யூ பண்ணுறோம், ரிவ்யூவிலே எல்லாத்தையும் கிழிச்சு வாங்கிடுறோம் அப்படின்லாம் பேசிகிட்டு இருக்காத.